அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் பெரியார் நகர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோட்டின் பெயர் ஜெகநாதன் சாலை. இந்த ஜ பஸ் ஸ்டாண்டிலிருந்து அருகில் உள்ள இபி ஆபீஸ் பின்புறம் இடம் விற்பனை. நாற்பத்தி நாலு அடி அகலம், நாற்பது அடி நீளம், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர், நமது இடத்தின் விலை எட்டாயிரம் ரூபாய். மிக விரைவாக அவருக்கு விலை குறைக்கப்படும். பெரியார் நகர் அட்ரஸில் பன்னெண்டாயிரம் ரூபாய், பதினைந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகின்றது. இந்த இபி ஆபீஸ் பின்புறம் நமது இடம் எட்டாயிரம் ரூபாய் மட்டுமே. மிக அருகில் இருக்கின்றது. வாங்க, இந்த பஸ் ஸ்டாண்ட் மற்றும் இபி ஆபீஸ் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் பஸ் ஸ்டாண்டில் நாம் இருக்கின்றோம். Forty two Broadway Periyar Nagar bus செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் விலை, இடத்தின் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. பன்னெண்டாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகின்றது. நம் ஜங்ஷன் பார்த்தோம், பஸ் ஸ்டாண்டை பார்த்தோம். பஸ் ஸ்டாண்ட் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பஸ் ஸ்டாண்ட் பின்புறம் பெரிய ஜிஹெச் ஆல் இருக்கின்றது. அதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் மிக பெரியதாக. இந்த ஜெகநாதன் சாலையில் சென்றால் இபி ஆஃபீஸ், இபி ஆஃபீஸ் பின்புறம் நமது இடம். வாடிக்கையாளர்களே, பஸ் ஸ்டாண்ட் விரி புதிதாக கட்டப்பட்டு இருக்கின்றது. மற்றும் ஜிஹெச்சை பாருங்கள், மிக பெரிய ஜிஹெச், கவர்மெண்ட் அரசு மருத்துவமனை, பெரிய பில்டிங் கட்டி கொண்டிருக்கிறார்கள் முதல்வர் தொகுதிக்காக. இந்த இடத்திலிருந்து நமது இடம் மிக அருகில்தான் இருக்கின்றது. வாங்க, இபி ஆஃபீஸ் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஜெகநாதன் சாலையில் நாம் இருக்கின்றோம். இபி ஆஃபீஸ் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர், இந்த இபி ஆஃபீஸ் அருகில் பின்புறம் உள்ள ரோட்டில் நமது இடம். வாடிக்கையாளர், இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் வாக்க சொல்ல போனால் நூறு மீட்டர் மட்டுமே நமது அருமையான இடம் விற்பனை. வாங்க, இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இபி ஆஃபீஸ் மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு கம்பர் நகர் செல்கின்ற ரோடு. அதில் காந்தி நகர் காந்தி நகர் நாலாவது குறுக்கு தெரு. இந்த தெருவில் இடம் விற்பனை. இங்கே உள்ள பில்டிங்கை பாருங்கள். சிமெண்ட் ரோடு நன்றாக போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்ல, இந்த பில்டிங் நாம் பார்த்து கொள்கின்ற பில்டிங் நாற்பத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ், நாற்பத்தி நாலு அடி frontage, north facing, north facing, நாற்பது அடி டெப்த்து, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட். வீடு ஓல்டு பில்டிங், டெமாலிஷன் பண்ணி தரப்படும். பட்டா லேண்டு. விலை எட்டாயிரம் ரூபாய். மிக விரைவாக அவர்களுக்கு விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் இபி ஆஃபீஸிலிருந்து மிக மிக அருகில் இந்த இடம். ஸ்ட்ரீட்டு டெட் அண்ட் ஸ்ட்ரீட் இங்கு வந்து திரும்பவும் செல்கின்றது. Dead end street.
வாடிக்கையாளர்களே, நாற்பத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ், இடம் கிடைப்பது இல்லை. நாற்பத்தி நாலுக்கு நாற்பது, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட், வ நார்த் ஃபேஸிங், பட்டா லேண்ட். ஒரு சதுரடி விலை எட்டாயிரம் ரூபாய். மிக விரைவாக அவர்களுக்கு விலை குறைக்கப்படும். பெரியார் நகர் இபி ஆஃபீஸ் மிக அருகில். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.